சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை நீ ஏதோ நன்றாக இருக்கும் என்று நினைத்தாய். ஆனால் உன் வாழ்க்கை நீ நினைப்பது போல் இல்லாமல் தலைகீழாக மாறி உன் வாழ்க்கையா இது, நம் வாழ்ந்த வாழ்க்கையா இது, இப்படி மாறியது என்று நீ வாழ்ந்தது போலும் இல்லை, இப்பொழுது கீழே இருப்பது போலும் இல்லை. எல்லோரும் உன்னை பார்த்து ஆசைப்பட்டார்கள், வாழ்க்கை என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று. ஆனால் அப்படியே மாறிவிட்டதா? இதை நினைத்து நீ மிகவும் வருத்தப்படுகிறாய் குழந்தையே. வாழ்க்கை என்பது மாறிக்கொண்டே தான் இருக்கும். சிலருக்கு நிலையாக அப்படியே இருக்கும், சிலருக்கு மாறிக்கொண்டே இருக்கும். இதுதான் வாழ்க்கை. இதை நாம் புரிந்து கொண்டாலே எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஆனால் வாழ்க்கையானது உனக்கு சாதகமாக அமையும். ஒரு காலம் வரும். அந்த காலத்திற்காக எத்தனை நாள் எத்தனை ஆண்டு எல்லாம் கேட்காதே. ஆண்டுகள் எல்லாம் நீ காத்திருந்து விட்டாய். எந்த நாட்கள் தான் என்னை நீ உன் வாழ்க்கையில் பழைய வாழ்க்கையை நினைத்து ஆசைப்பட்டாயே, அதையெல்லாம் விட அதிகமான சந்தோஷங்கள் நிறைந்த வாழ்க்கையாக அமைய உள்ளது. இருக்கின்ற நீ வாய் திறந்து கேட்காத கோரிக்கைகளை உன் மனமறிந்து செய்து தருவேன். நடக்கவே நடக்காது என்று நீ நினைக்கும் விஷயத்தை நான் முடித்து தருவேன். நம்பிக்கையுடன் என் நாமத்தை ஜபம் செய். சங்கடங்களை நினைத்து கொண்டே இருக்கிறாய், சந்தோஷங்களை தொலைத்து விடாதே. உன் வாழ்க்கையில் அனுதினமும் என்னை வணங்குகிற நான் தான் உன்னுடைய கடவுள், நான் தான் உன்னுடைய அப்பா. அனைத்திலும் இருந்து நான் காப்பாற்றுவேன். நீ நினைத்ததை விட பெரிய அளவில் உன் வாழ்க்கையை நான் மாற்றித் தருகிறேன். அதில் எந்த அளவும் சந்தேகமும் கிடையாது. உன்னுடைய உன் கர்மவினை மாட்டிக்கொண்டு இருக்கிறாய். சீக்கிரத்தில் நீ விடுபட்டு விடுவாய். நாட்கள் தான் நகர்ந்து கொண்டே செல்கிறதே. நானும் காத்து கொண்டு தான் இருக்கின்றேன். காத்திரு குழந்தையே, எல்லாம் நல்லபடியாக நான் நடத்தி தருகிறேன். ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கு நீ நினைத்தது போல் நடக்கும். தைரியமாக இரு. உன்னுடன் உன் சாயப்பா நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்காதே. உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களும் நான் நிறைவேற்றி தருகிறேன். எதற்கும் கவலை கொள்ளாதே. உனக்கான நல்ல விஷயம் உன் செவிகளில் வந்து சேரும். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். Om Sairam. நன்றி, வணக்கம்.